சோஷியல் தாட் உள்ளவர். மரம் நடுதல், மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஈடுபடுவார். இந்த சோஷியல் தாட்லேயே வந்து என் மூலியமாக போனவர் தான் அவர். இந்த திருவள்ளுவர் கலைக்கூடம், இந்த திருவள்ளுவரை வச்சு அப்துல் கலாம் திருவள்ளுவர் பண்ணுவார் மேலே ஈடுபாடு உள்ளவர். அப்படியே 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 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போனார். அது சரி, என்னை சோஷியலாக திருப்பி விட்டதே நீங்கள் தான், இல்லைன்னா வல்கர் காமெடி பண்ணுற ஒரு ஆள் ஆகிருப்பேன் நான் அப்படின்னு சொல்லுவார். நான் உண்மையிலேயே வந்து என் சொந்த தம்பிங்க இருந்தால் கூட நான் அவ்வளோ வருத்தப்பட மாட்டேன். நல்ல மனசு, நமக்கு ஒரு ஹெல்பிங்க்கு ஒரு கைக்கு இருந்தார், இப்படி ஆகிட்டாருன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், சினிமா நல்லா இருந்திருக்கும், சினிமாவில் நல்லா செய்வாப்புல, அந்த கேப் டைம் கிடச்சா சோஷியல் தாட்டுக்கு போவாப்புல. பர்டிகுலர் நான் நல்லா இருந்திருப்பேன். தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர் சங்கம்லாம் வந்து விவேகனுடைய பிறந்த நாளையோ இறந்த நாளையோ ஏதாவது ஒன்று வந்து தூக்கி பிடிக்கணும். என் மனசில் இடம் பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு தம்பி.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தமிழ் சினிமாவுல குடும்ப திரைப்படங்கள் வர்றது அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. காரணம் அப்படின்னு பார்த்தா, அ இளைஞர்கள மட்டுமே அ ஃபோக்கஸ் பண்ணி நிறைய ஆக்ஷன், அ காதல் படங்கள் இந்த மாதிரியான ஜானர் படங்கள் தான் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. அ ஆனா இன்னைக்கு நாம சந்திக்க போற ஒரு பெ- மிகப்பெரிய ஆளுமை வந்து அ குரு குடும்ப திரைப்படங்கள் என்கிற அந்த வார்த்தைக்கு அடையாளமா தொண்ணூறுகள் துவங்கி ரெண்டாயிரங்கள் வரை பல வெற்றி படங்கள வந்து நமக்கு குடுத்திருக்காங்க. அவர் வேற யாரும் இல்ல. இயக்குனர், தயாரிப்பாளர் வி. சேகர் சார் அவர்கள் தான். அ வணக்கம் சார்.
வணக்கம்.
அ ராணி நேயர்கள் சார்பா இன்னைக்கு உங்கள சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி sir.
நல்லது.
Goundamani sir, Senthil, Vadivelu sir, Vivek sir, Kovai Sarala madam வரைக்கும் இன்னைக்குமே தமிழ் சினிமாவுல ஒரு டாப் மோஸ்ட் அ பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க சார். ஸோ இவங்க ஒவ்வொருத்தர பத்தியும் ஒரு சில நினைவுகள உங்களோட மறக்க முடியாத அனுபவங்கள் இருந்தா ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா சார்?
ஏன்னா கவுண்டமணி சார் எனக்கு முன்னாடியே பெரிய ஆளாக வந்தவர் தான். கரகாட்டக்காரன்லாம் பெரிய ஆளாகிட்டார். ஆனால் எனக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பெரிய கேரக்டர்லாம் நான் பண்ணேன். வெரி சின்சியர், டெடிகேட்டிவ், கவர்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி மிலிட்ரி மாதிரி வந்து வேலை செய்வார். தொழில் நேசிக்கக்கூடியவர். வடிவேல் வந்து எப்படின்னா ஒரு புயல். அவன் ரொம்ப நாள் ஆசைப்படுவது அந்த ஊரில் அப்படியே நடிக்கணும் நடிக்கணும்னு சுற்றிட்டு இருந்துக்கிறான். ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு பூந்து, அதனால் அவனுக்கு கொஞ்சம் கொடுத்தா நல்லாவே எக்ஸஸாக நடிப்பான்.
Okay sir.
நாம் கொஞ்சம் கோடு போட்டால் அதில் பிரமாதமாக நடித்து நல்ல ஒரு, அதனால தான் ரொம்ப நாளாக இப்போ அவனுக்கு அந்த ஒரு மீம்ஸ் போடத்தா கூட வடிவேலை போடாமல் போட மாட்ட மாதிரி இருக்காங்க.
ஆமா.
அதெல்லாம் அவங்களுடைய திறமை. இப்போ நான் வாய்ப்பு கொடுத்தன்றது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இயற்கையாக இருக்கிற அந்த திறமை அது.
அது மாதிரி நிறைய ஆட்சியெல்லாம் நடித்தாங்கன்னா ஆட்சி கடல் அதெல்லாம் ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. சார்லி சின்னி எல்லாமே நடித்தாங்க என்கிட்ட, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை. இதில் குறிப்பிடத்தக்க ஒரு என்னென்ன விவேக். விவேக் வந்து இந்த வடிவேல் நல்லா டெவலப் ஆனான உடனே அவர் என்கிட்டயே வந்து கேட்டார், சார் நான் பாலச்சந்தர் ப்ரொடக்ஷன் அவர் தான் என்னை டெவலப் பண்ணி விட்டார், பட் நல்லா பண்ணார், பட் அதான் ஏ கிளாஸில் தான் போகுது, சியில் இறங்கலை, நீ உங்ககிட்ட வந்தால் கொஞ்சம் பிஎன்சி எல்லாம் நல்லாயிருக்கும். சரின்ட்டு அப்புறம் வடிவேலு விவேக் ரெட்டி சேர்த்து நிறைய படங்கள் பண்ணேன். அப்புறம் கடைசியில் வடிவேலுக்கு விவேக்குக்கும் நல்ல ஒரு மார்க்கெட் ஆகி அவர் எங்கள் கூட இங்கே வடிவேலு கூட போட்ட சரளா இல்லை, அவர் கூட நடிக்க ஆரம்பித்து அது நிறைய படங்கள் பண்ணி விவேக்குக்கு ஒரு நல்ல சம்பளம் ஏறிச்சு, நல்ல ரேஞ்செல்லாம் ஏறிச்சு.
ஆமா. ஓகேங்க சார்.
அப்புறம் அப்புறம் வந்து விவேக்கு ஒரு தடவை வந்து என்ன பண்ணுவார்னா, என்கிட்ட என்ன சார் காமெடி மாதிரி பண்ணலாமா, நான் இப்படியே போகலாமா வடிவேல் மாதிரி அப்படின்னு. இல்லை நீ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணு, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்டே சேனலில் போனீங்கன்னு வச்சுக்க போர் அடிச்சிடும், அவன் காமெடி தான், நீ கொஞ்சம் சோஷியல் ஆஸ்பெக்ட் போ, சமுதாய என்எஸ்கே அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்போது அவர் ஒரு ட்ராக் ஒன்று பண்ணி இந்த மாதிரி மூட நம்பிக்கை ஒழிக்கிறது, இந்த இது இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு வண்டியில் ஓட்டுறான் அவனா ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கான், அந்த மாதிரிலாம் நிறைய காமெடியெல்லாம் பண்ணுவாப்புல. அதெல்லாம் அந்த ட்ராக்லாம் நல்லா தான் இருக்குது. அந்த ட்ராக்கை மாற்றி விட்டேன் நான்.
ஓகேங்க சார்.
அது வந்து அதுலேருந்து சோஷியல் தாட்டுக்கு போயிட்டார் அவர். அதுக்கு முன்னே வந்து வெறும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார், சின்ன சின்ன காமெடி விட்டு விட்டு காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருப்பார்.
ஓகே. ஓகே.
அப்படியே அந்த ட்ராக் மாற்றி நல்லா வந்தார். ஒரு காலகட்டத்தில் நான் என் பையனை நடிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். அது வந்து சரவண பொய்கை படம். என் பையன் வந்து எம்பிஏ இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு வந்தாப்புல. சரி கூட ஒருத்தர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்போ வந்து வடிவேல் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, நான் தம்பி கூட நடிக்கிறேன், நீங்கள் பார்த்து ஏதாவது சம்பளம் கொடுத்தா போதுன்னு. அவன் என்ன எல்லாம் சொன்னான வழியாக மறுபடியும் அந்த நேரம் விஜயகாந்துக்கு ஏதோ ஒரு அரசியல், விஜயகாந்த் அரசியலில் நிற்கிறாரு, இவன் போய் ஒரு திமுகவில்
பிரச்சாரம் பண்ணாரு சார்.
பிரச்சாரம் பண்ண போய் அது ஒரு த தகர பெரிய பிரச்சனையாகி அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு ஒரு சிக்கல் வந்து அப்புறம் திமுக தோத்துருச்சு.
அவங்களுக்குள்ள ஒரு ரெண்டு ஒரு கிளாஷ் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா
விஜயகாந்த் குரூப்பும் போய் ஏதோ அவங்கள அடித்தாங்களாம். அவன் மதுரை பக்கம் போயிட்டு ஒரு ஆறு ஏழு மாதம் இந்த பக்கம் வரல. என்னடா சி
அதுக்கப்புறம் அவர் பெருசா படங்கள்ல கான்சன்ட்ரேட் பண்ணாம அப்படியே ஒதுங்கி இருந்தாரு.
அப்படியே இருந்தார். அப்போ பார்த்தேன். அப்புறம் இவன் நம்பி நம்ம பையனை வெயிட் பண்ண வைக்க வேணான்ட்டு அப்புறம் விவேக்கிட்ட சொன்னேன். அப்புறம் விவேக் நடித்தார். விவேக் கருணாஸு எல்லாம் வச்சு அந்த படம் நல்லா தான் வந்தது. படம் விவேக்குக்கு கடைசி படம் என் படம் தான். அவன் ஒரு ஹீரோவாக இருக்கார். படம் ரிலீஸும் பொழுது ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, ரிலீஸ்க்கு ப கொஞ்சம் பற்றாக்குறை ஆகி போச்சு. அப்போல்லாம் வந்து சேட்டலைட்லாம் வந்து வாங்குறத சின்ன படத்தை நிறுத்திட்டாங்க. யார் டிவிலாம் பெரிய படம் தான் வாங்குறாங்க.
ஓகே.
அப்போல்லாம் சேட்டலைட் வாங்கினா தான் ரிலீஸ் பண்ண முடியும்.
ஓகேங்க சார்.
அது ஆஃப்டர் ரிலீஸ்ன்ட்டாங்க. இத்தனைக்கும் எனக்கு சன் டிவி எவ்வளோ வேண்டியவங்க, ரூல்ஸ் போட்டாங்க. அப்படி அப்புறம் பார்த்தேன். அப்புறம் விவேக் தான் என்ன பண்ணார், சார் நான் அந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ட்டு வேறு ஏதோ ஒரு ஃபாரின் இது கம்பெனியில் பேசி ஒரு டுவெண்ட்டி டேஸில் ஒரு டேட் போட்டு ரிலீஸ் போட்டலாம் பையன். ஆனால் ஒரு கண்டிஷன், நான் கஷ்டப்பட்டு உங்கள் பையன் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன், அடுத்தது எனக்கு இம்பார்ட்டண்ட்டு நல்லா உங்கள் பையனுக்கும் எனக்கும் கொடுங்க, மறுபடியும் வடிவேலு கிடிவேலுன்னு எல்லாரையும் கொண்டு வந்து உள்ள விட்டுறாதீங்க, எனக்கு சம்பளத்தை நல்லா ஏற்றி ஒன்று கண்டிப்பாக சரியா நீ என்ன அப்புறம் என்ன அப்புறம் சரின்ட்டு நான் ரெடி பண்ணிட்டு நீங்கள் வீட்லேயே வந்து சொல்லிட்டு போனார். நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அப்புறம் ஏதோ கொரோனா வந்துச்சு. இந்த கொரோனாவில் வந்து என்ன பண்ணார்னா, அந்த விளம்பரத்துக்காக இன்ஜெக்ஷன் போட்டு வீட்டுக்கு வந்தார்.
ஆமா. இங்க கொரோனா ஊசி.
அது வரைக்கும் நல்ல சோசியல் தாட் உள்ளவர், மரம் நடுதல் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஈடுபடுவார். இந்த சோசியல் தாட்லேயே வந்து என் மூலியமாக போனவர் தான் அவர். இந்த திருவள்ளுவர் கலைக்கூடம், இந்த திருவள்ளுவரை வச்சு அப்துல் கலாம் திருவள்ளுவர் பண்ணுவார் மேலே ஈடுபாடு உள்ளவர். அப்படியே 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 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போனார். அது சரி, என்னை சோசியலாக திருப்பி விட்டதே நீங்கள் தான், இல்லைன்னா வல்கர் காமெடி பண்ணுற ஒரு ஆள் ஆகிருப்பேன் நான் அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து என்ன பண்ணார்னா, திடீர்னு அந்த வீட்டில் வந்து சும்மா படுத்துருக்கலாம், இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காரு. இது ரெண்டும் ஏதோ கொலாப்ஸ் ஆகி இறந்துட்டார். நான் உண்மையிலேயே வந்து என் சொந்த தம்பிங்க இருந்தால் கூட நான் அவ்வளோ வருத்தப்பட மாட்டேன். நல்ல மனசு, நமக்கு ஒரு ஹெல்பிங்க்கு ஒரு கைக்கு இருந்தார், இப்படி ஆகிட்டாருன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், சினிமாவில் நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவங்க ரொம்ப கம்மி. அப்போ எம்ஜிஆர் சொல்கிறாங்க இல்லையா, அப்போ என்எஸ்கே சொல்லுவாங்க இல்லையா, என்எஸ்கே.
கண்டிப்பா சார்.
அப்புறம் விஜயகாந்த் என் கண்ணு முன்னாடியே ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர். அதை தாண்டி இவனுக்கு அந்த ஹெல்பிங் டெண்டன்சி நிறைய உண்டு. முன்ன பின்ன இல்லாத கூட எஜுகேஷன் அது இதுன்னு பண்ணக்கூடியவர், பர்சனலாக நல்லவர். அப்படிப்பட்டவர் ஒரு இறந்தது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய வருத்தம். எனக்கு உதவி செய்கிறாருன்றது கூட அப்புறம் ரொம்ப எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு ஒரு மாதம் எனக்கு ரிலீஃப் ஆகிறது கஷ்டமாகி போயிடுச்சு. ரெண்டாவது, அவர் இருக்கிற வீடெல்லாம் வந்து எங்கிட்ட இருந்து தான் வாங்கினார். இதுக்கு முன்னாடி ஒரு படத்தில் ஏஐயில் எனக்கு பெரிய நஷ்டமாயிடுச்சு. இந்த மாதிரி அந்த மாதிரி எங்கேயும் விற்றாலும் விலைக்கு போக மாட்டேங்குது, பரவாயில்ல சார் நான் அப்படின்னு ஒரு அஞ்சு லட்சம் சேர்த்து கொடுத்து அந்த வீட்டை அவர் தான், அந்த இடத்த அவர் தான் வாங்கினார். இப்போ இருக்காங்கல்ல அவங்க வீடு, மூணு கிரவுண்ட் இடம், அந்த இடம் என் இடம் தான்.
ஆமா சார்.
அது கூடுதலாக கொடுத்து வாங்கினார்.
ஓகேங்க சார்.
சார் நீங்கள் எனக்கு கொடுத்த இடம் பல கோடி போகுது சார், ரொம்ப டெவலப், பணமும் கொடுக்குறீங்க, எனக்கு நடிக்கவும் கொடுக்குறீங்க, வீட்டையும் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. ஒரு கட்டத்தில் அவருக்கு அவங்களுடைய பொண்ணை கூட நமக்கு பையனுக்கு கொடுக்கலான்ற ஒரு ஆசை இருந்தது. ஒரு தடவை கொண்டு வந்து அவர் வீட்டுக்கு ஆஃபீஸில் உட்காருக்கும் போது கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார்.
ஓகேங்க சார்.
ஏதோ டிகிரி ஏதோ படிச்சிருந்தது.
ஓகேங்க சார்.
சரி, அவர் இல்லாததுக்கு அப்புறம் நமக்கு அந்த தொடர்பு இல்லை அவர் அவங்க, அதனால் அப்படியே விட்டேன். அவர் ஒரு நல்ல மனிதன்.
எனக்கு வந்து நடிகர்கள் ஆயிரம் வரலாம், நல்ல மனிதர்கள் தோன்றுவது கஷ்டம். அந்த வகையில் அவருக்கு
அறுபத்தி மூணாவது பிறந்த நாள் விவேக் சாருடைய அறுபத்தி மூணாவது பிறந்த நாள்.
பரவாயில்ல.
ஆ ஸோ அவருடைய அந்த அறுபத்தி மூணாவது பிறந்த நாள்ல நம்ம கூட இல்லாட்டியும் கூட, அவர் செஞ்சுட்டு போன நிறைய சமூக சார்ந்த விஷயங்கள் வந்து இன்னைக்குமே அவர பத்தி பேசிட்டு தான் இருக்கோம் சார்.
நிச்சயமா நிச்சயமா இருக்கு.
அ அப்துல் கலாமுக்கும் அவருக்குமான ரிலேஷன்ஷிப் பத்தி உங்ககிட்ட எல்லாம் ஷேர் பண்ண அனுபவங்கள் உண்டுங்களா சார்?
நிறைய பண்ணியிருக்காரு. இன்னும் கேட்டால் அவரோட ஒன்று தொடர்ந்து ஒரு ஃபங்க்ஷனில் என்னை மீட் பண்ண வைக்கிறதுக்கு பிளான் பண்ணார் அவர். சார் அவர் திருக்குறளை வந்து தூக்கி பிடிக்கிறார், நீங்கள் திருக்குறள் இது பண்ணுறீங்க, ஆக்சுவலாக நம்ம ஒரு கூட்டத்தில் நான் சேர்ந்து நம்ம பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு ஏதோ பிளான் பண்ணார் அவர். அதனால் எனக்கு இன்னொன்று, இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் நம்பி போவாங்க அவர்கிட்ட. இந்த ஜூனியர்னா நா நாடக நடிகர் நம்பி போயினாக்கா அவரை வந்து அவர் கூட நடித்தாலும் நடிக்கலனாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஒரு செட்டு ஒரு இருபது வருஷம் அவருடையே நம்பி மாச சம்பளம் மாதிரி அவர் வாங்கிக்கிட்டு எல்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு டெடிகேட்டிவான ஒரு மைண்ட் உள்ளவர், சோஷியல் தாட் உள்ளவர். மரம் நடுதல்ன்றதை வந்து யார் வந்து கோயில சினிமாலாம் பண்ணுவாங்களா? ஏகப்பட்ட இடத்துல அவர் பல லட்சம் மரங்கள் நட்டுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணியிருக்காரு. அதனால் அவருடைய இழப்பு பெரிய இழப்பு தான். அவர் பிறந்த நாளில் அவருடைய அவர் ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு வந்து இப்போ எழுபத்தி எழுபது, என்னோட வயசில் கம்மி, இன்னும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருந்திருக்கலாம். இருந்தால் எனக்கு பலம், ஃபேமிலிக்கு பலம் இல்லையா, எல்லாமே இருந்திருக்கும்.
கண்டிப்பா சார்.
அவங்க ஃபேமிலியில் இருக்கிற ஒய்ஃபோ பசங்களை எவ்வளோ வேதனைப்படுவாங்க இல்லையா, அதுவும் பெண் குழந்தைங்களா இருக்குது இல்லையா, நாலு குழந்தைங்க.
கண்டிப்பாங்க சார். ஆமா சார். ஏப்ரல் மாதத்துல தான் சாருடைய பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வந்து மேரேஜ் நடந்தது சார். அதுக்கான அழைப்பு வந்ததுங்களா சார்? நீங்க போனீங்களா சார்?
நான் எங்கேயோ வெளியூரில் இருந்தேன்.
ஓகேங்க சார்.
என்ன கம்யூனிகேட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. நான் வெளியூரில் இருந்தேன், அப்புறம் கேள்விப்பட்டேன்.
சரிங்க சார்.
சரி,
ஸோ அ சார் இந்த தருணத்துல இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சது நினைச்சது உண்டுங்களா சார்?
நிச்சயமாக
இப்ப இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் சார்?
மற்ற சினிமா நல்லா இருந்திருக்கும், சினிமாவில் நல்லா செய்வாப்புல. அந்த கேப் டைம் கிடச்சா சோஷியல் தாட்டுக்கு போவாப்புல. பர்டிகுலர் நான் நல்லா இருந்திருப்பேன்.
ஓகேங்க சார்.
என் படம் பையன் பையன் படம் சரண போய் ரிலீஸ் ஆகிருக்கும். இன்னும் எனக்கு தொடர்ந்து அவருக்கு வெளிநாட்டு தொடர்புலாம் நிறைய இருக்குது.
ஓகேங்க சார்.
நிறைய அந்த காண்டாக்ட்லாம் பிடிச்சி கிடிச்சி எல்லாம் பண்ணுவார். அவர் வந்து நட்புக்கு கொஞ்சம் முக்கியத்துவமான
அதை தாண்டி அவரு எப்படிப்பட்ட மனிதரா நீங்க பார்க்குறீங்க சார்?
ஒரு புரட்சிகரமான தாட்டம் இருக்குது.
ஓகேங்க சார்.
ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு இல்லையா.
கண்டிப்பா சார்.
நம்ம வாழ்க்கையில் வெறும் நடிகராக மட்டும் போகக்கூடாது, ஒரு புரட்சி நடிகராக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தது. அதனால் அவர் கண்டிப்பாக அவர் புகழ் வந்து ரொம்ப தொடர்ந்து நிற்கும். அவரை நம்பி இருந்த பல க கலைஞர்கள் இருக்காங்களே, அவங்கள இப்போ நான் பாராட்டுறேன் அப்படின்னா அப்போ என்ன எவ்வளோ பேர் என்னோட தொடர்பில் இருக்காங்க. அவங்க நடிப்பில் பெரிய ஆள் தான், ஆனால் பட் சர்வீஸ் மைண்டாக வரும்பொழுது எனக்கு ஏன் அவர் இது பண்ணுறேன்னா அது என்னை பாதிச்சுது.
ஆக்சுவலா காமெடியில கூட அவருடைய குரூப்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் குடுப்பாரு. அ வசனங்கள் பேசுறதுலயா இருக்கட்டும், நடிக்க வாய்ப்பு குடுக்குறதுலயா இருக்கட்டும். சோ அந்த மாரி தருணங்கள் உங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்க சாரோட பகிர்
நிச்சயமாக நிச்சயம் நிறைய பேர் கொண்டு வந்து சார் பாவம் சார் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுங்க, அது இது நல்லா பண்ணுவாங்க. நிச்சயம்.
அவர் மகன் இறந்த தருணத்துல நீங்க போயிருக்கீங்களா சார்? அந்த அத பத்தி உங்களோட ம ஏதாவது பகிர்ந்து கொண்டாரு?
ஆ ஆ எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். என்னன்னாக்கா ஒரு அது ஏதோ ஒரு நேரம் ஒரு டைம் ஒன்று பக்கம் ஒன்று வந்து அந்த ஒரே பையன் இல்லையா,
கண்டிப்பா சார்.
எவ்வளோ கற்பனை பண்ணியிருப்பார் அவர், ஆண் வாரிசு இல்லை அப்படின்னும் போது. நான் அப்போ சொல்லுவேன், ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் ஒன்று தான், ஏதோ ஒன்று நடந்து போச்சு, இருக்கிற பெண்களை நல்லா வளர்த்து. இந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து ரொம்ப டெடிகேட்டிவாக இருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனால் கூட வீட்டை மறக்க மாட்டாங்க. வீட்டில் போகிற இடத்துல தெரியாமல் கொண்டு வந்தாவது அப்பா அம்மா வளர்த்துறாங்க. அதனால் நீ அப்படி நினைக்காத அப்படின்னு நான்
அ உங்களுடைய படங்கள்ல நிறைய காமெடி சீக்வென்ஸ்ல எல்லாம் சார் நடிச்சிருக்காங்க சார். அப்போ வந்து நிறைய வசனங்கள், அ சமூகம் அ சமூக கருத்துக்கள் வந்து அவர் நிறைய அதுல அ சொல்லியிருக்காரு. அது உங்களுடைய வசனமாவும் இருந்தாலும் கூட, அத டெலிவரி பண்ணும்பொழுது நிறைய உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருப்பார் இல்லங்க சார்?
நிச்சயமா நிச்சயம்
அந்த மாரி ஏதாவது மறக்க முடியாத தருணங்கள் இருக்குங்களா?
நிறைய கருத்துக்களை சொல்வார். இடையில இடையில நல்ல கருத்துக்கள் எது தோணுச்சுன்னா சார் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். வடிவேல் வந்து அவர் என்ன சொன்னமோ அதை செஞ்சுட்டு போயிடுவார், அதை நல்லா செஞ்சுட்டு போயிடுவார். இவர் வந்து என்னென்னா ஒரு கிரியேட்டர், இவர் ஒரு எழுத்தாளர், எழுதக்கூடியவர், படித்தவர் வேறு, நல்லா படித்தவர், லாலாம் படித்தவர் ஆள். அதனால் அவருக்கு தோணும் சார் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கருத்து
அவரும் உங்கள மாதிரியே அரசாங்க துறையில பணியில இருந்துட்டு, அந்த வேலைய விட்டுட்டு சினிமாவுக்கு வந்தவர் தானே சார்?
பணியில் அதனால் சொல்லும்பொழுது நான் கேட்பேன். நான் நிறைய அவர் சொல்லி உள்ள நிறைய விஷயங்களை நான் பண்ணேன்.
அ சார் ஆக்சுவலா இன்னைக்கு அ சாருடைய அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் கொண்டாட்டம் தமிழ் சினிமாவுக்கு இது எவ்வளோ பெரிய இழப்பா நீங்க பார்க்குறீங்க சார்?
தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர் சங்கம்லாம் வந்து விவேகனுடைய பிறந்தநாளையோ இறந்தநாளையோ ஏதாவது ஒன்று வந்து தூக்கி பிடிக்கணும். ஒரு நல்ல நடிகருடைய, அதாவது நடிகர் என்பது வேறு, நல்ல நடிகர்கள் என்பது, பண்பான நடிகர்கள் என்பது வேறு.
அதனால் இதை வந்து ஒரு ஒரு நல்ல பண்பாக வாழ்ந்த ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு நடிகரை அப்படின்னு சொல்லி நடிகர் சங்கம் இதை முக்கியமாக கொண்டாடும்.
சார், ஆக்சுவலாக நான் சார்கிட்ட வந்து ஒரு ரெண்டு டைம் மீட் பண்ணியிருக்கேன் சார் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு. சாதாரண ஒரு சா நார்மலான தெரியாத ஒருத்தர் ஃபர்ஸ்ட் டைம் போனால் கூட என்னமோ ரொம்ப நாள் பழகுன மாதிரியான ஒரு தன்மையோட பழகக்கூடியவர் சார். நீங்க இத்தனை வருஷமா அவர் கூட பழகிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் அவருடைய ஷேர் பண்ணியிருப்பீங்க, அவர் உங்ககிட்ட ஷேர் அந்த அதுல ஏதாவது மறக்க முடியாத ஒரு தருணம், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில எனக்கு கூடவே நின்னாரு, எனக்கு இதை பண்ணாரு அப்படின்னா அது அந்த மாதிரி என்ன சொல்லுவீங்க சார்?
என்ன ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்.
ஓகேங்க சார்.
மதியம் சாப்பிடும்போது முதல்ல என் சாப்பாடு எடுத்து வச்சுக்குவார்.
ஓகேங்க சார்.
சார் நான் சாப்பிட்டு தான் மீதி உங்களுக்கு அப்படின்வாரு.
ஓகே.
அப்புறம் சரிப்பா நீ உன் சாப்பாடு எடுத்துட்டு வா, எல்லாம் உட்காந்து ஒன்றா சாப்பிட்லாம் அப்படின்வாரு.
ஓகேங்க.
நான் அதனாலே வீட்டில் ஒரு அஞ்சு பேர் பத்து பேருன்னு கொண்டு வந்துடுவோம்.
ஓகேங்க சார்.
நானும் விவேக், வடிவேலு மற்றவங்க எல்லாம் நிறைய பேர் எல்லாம் இன்னும் கூடி உட்காந்து ஒன்றா சாப்பிடணுன்ற எண்ணம் உள்ள ஒரு விவேக், பேசிக்கிட்டு ஜாலியாக அதை சாப்பிடணுன்ற எண்ணம் உள்ள உள்ளவர். அதே மாதிரி ஷூட்டிங் முடிஞ்சால் ஒர்க்கர்ஸுங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாப்புல. இதெல்லாம் அவர் அவர்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸஸ். சாதாரண நாட்களில் கூட வந்து பார்த்துட்டு போவார். இப்போ நான் வந்து மெஸ் வச்சுருந்தேன் எங்கள் ஆஃபீஸ்லேயே.
ஓகேங்க சார்.
வேறு எங்கேயோ ஷூட்டிங்கில் இருப்பார். ஃபோன் பண்ணிட்டு, சார் உங்கள் கம்பெனியில் தான் நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு. உடனே நம்ம ஆளுங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏய் வேறு எங்கேயும் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு இங்கே வந்து சாப்பிட்றாரு அப்படின்னு. டேய் இது என் கம்பெனியா புரியுதா அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
இதுவும் சரி, குஷ்பு, ராதிகா எல்லாருமே சொல்லிட்டு வேற எங்கேயோ இருப்பாங்க. கலாட்டா பண்ணிட்டு ஒரு அஞ்சு பேர் இங்கே இருப்பாங்க. சரி அதுன்னா நம்ம கம்பெனி ஆர்டிஸ்ட் அவங்க வரட்டும் போட்டோம் நினைப்பேன். இந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு பேர் வழி.
அவருடைய இந்த பிறந்த நாள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவர்கிட்டேருந்து க இந்த விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க சார்?
ஒரு நல்லவர் கெட்டவர்ன்றது இறந்த பிறகு தான் பேசப்படணும். இருக்கும்போது பேச மாட்டாங்க, முகஸ்துதிக்காக பேசுவோம். கெட்டவனா ஒருத்தன் கூட ஆ எப்படி இப்போ சார் நல்லா இருக்கீங்க, நல்ல மனுஷன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா எதுக்கிட்ட வம்புன்னு. ஆனால் இறந்த பிறகு வந்து அவர் வந்து யார்கிட்டையும் தகராறு பண்ண போகிறதில்ல. ஆனாலும் நம்ம சொல்கிறோம்னா என்ன அர்த்தம்? அது அவருடைய மேலே இருக்கக்கூடிய மரியாதை. அதனால் விவேக்கு நல்ல நடிகர், அதை தாண்டி நல்ல மனிதர். இதை வந்து பின்னாடி இருக்கிற நடிகர்கள் வந்து பின்பற்ற வேண்டும். அவங்க பெண் குழந்தைங்கள்லாம் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி நல்ல இடத்துக்கு போய் நல்லா நல்ல மாதிரியாக இருக்க வேண்டும். அதனால் வந்து பின்னாடி வரக்கூடிய நகைச்சுவை நடிகர்களுக்கு அவர் ஒரு முன்னோடியாக திகழ்வார். என் மனசில் இடம் பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு தம்பி.
ஓகே. அவர் இன்னைக்கு இல்லாட்டியும் கூட அவருடைய படங்கள் மூலமா இன்னைக்கும் நிறைய இளைஞர்கள் வந்து அவரை பின்பற்றக்கூடியவங்க இருக்காங்க சார். இருந்தாலும் இன் அ இனி வரக்கூடிய தலைமுறையினர் வந்து இந்த விஷயத்த கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இவர் அத இந்த விஷயத்த நீங்க தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க சார்? ஏன்னா அவர் மரக்கன்று நடுறத வந்து ஒரு பிரதானமா எடுத்து வச்சு முன்னா முன்னெடுத்து போயிட்டு இருந்தாரு. இப்போ அது ஸ்டாப் ஆகி நிக்குதோ அப்படின்ற ஒரு பே ஒரு எண்ணம் அ நான் எங்கள மாதிரியான ஒரு சிலர்கிட்ட இருக்கு சார். ஒரு இயக்குனரா
நிச்சயமா நிச்சயமா. அதப்பமா தனி மனிதன், குடும்பம், சொசைட்டி. இது வந்து கார்ல் மார்க்ஸ் சொல்கிறார். கம்யூனிஸ்ட் கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனிதன் தனி மனிதனுக்கு தன்னை பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், சொசைட்டியை பார்த்துக்கணும். அப்போ நமக்கு நூறுரூவா சம்பளம்னா முப்பது ரூபா உனக்கு, முப்பது ரூபா குடும்பத்துக்கு, முப்பது ரூபா எதுக்கு செலவு பண்ணணும்? சொசைட்டிக்கு செலவு பண்ணணும்.
சொசைட்டிக்கு சார்.
இல்லைன்னா என்னன்னாக்கா இந்த சொசைட்டி நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும் அப்படின்ற மனப்பான்மையை சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எல்லாம் வந்து என்னென்னா, அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுறானுங்க, கொஞ்சம் ஃபேமிலி கொடுக்குறானுங்க. ஆனால் சொசைட்டிக்கு செலவு பண்ணுறது சுத்தமாக முக்கால்வாசி நடிகர்களுக்கு கிடையவே கிடையாது. அது இன்கம் டேக்ஸுக்கு பயந்துட்டு எதாவது செய்வாங்களா ஒழிய தானாக வந்து செய்கிற பழக்கம் இல்லை. அது தானாக வந்து வந்து பப்ளிக்கு செய்கிற அந்த பழக்கம் நமக்கு வேணும். அந்த தன்மையை வந்து விவேக் அதை செய்திருக்காரு. நம்ம சம்பாதிக்கிறதுல ஒரு பகுதி. இப்போ நான் கூட சினிமாவில் நாங்கள் சாப்பாடு வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கறி மீன் போட்டால் போதும் ஷூட்டிங்கில். நான் விஜயகாந்த், அடுத்தது நான், ரெண்டு பேர் கம்பெனியில் எல்லாருக்கும் எல்லா நாள்லையும் என்ன வெறுக்கிறா கேட்குறாங்களோ அதை செய்ய சொல்லும். மெஸ்ஸு தான் வீட்டில் ஆஃபீஸில். ஒரு நாளைக்கு எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு முப்பது பேருக்கு சாப்பாடு போதும். நாங்கள் அறுபது பேருக்கு செய்வோம். முப்பது எதுக்குன்னா யாராவது சான்ஸ் தேடி வந்து பல பேர் வந்து பாவம் கஷ்டப்படுவாங்க. இப்போ சில பேர் வந்து சான்ஸ் தேடி வருவான், எங்கே சார் அப்புறம் வான்னாக்கா வழியிலே மயக்கம் போட்டு விடுவான். என்னடானா மூணு நாள் ஆச்சு சாப்பிடணுவான். அவனை சாப்பாடு போட்டு அனுப்பிச்சி விட்ருவோம். சாப்பிட்டு போ, அடுத்தது நான் வரும்போது வான்ட்டு. யார் வந்தாலும் அங்கே சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும் எங்களுதில்.
ஓகே சார்.
அது விஜயகாந்த் கரெக்டாக செஞ்சார். இந்த தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப நன்றி சார். விவேக் சார் பத்தி நிறைய விஷயங்கள் எங்களோட நீங்க ஷேர் பண்ணிட்டீங்க.
நல்லது.